ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
நடிகர் அஜித்குமார் ரேஸ் மூலமாக மூன்றாவது முறையில் தன்னுடைய வெற்றி வசத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள் அஜித்குமார் டீம். இந்த டீம் எப்போது மூன்றாவது முறை இரண்டாவது பரிசு மூணாவது பரிசில் முதல் இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது மீண்டும் ஒரு பக்கம் பல கதைகள் ஓடிக்கொண்டுதான், இந்த திறமை டேலண்டுகள் ஒரு பக்கம் நம் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதன் மூலமாக அஜித் இந்த டீமுக்கு வெற்றி கனியை பறித்து கொடுத்திருக்கிறார். அதற்காக கடுமையாக அஜித்குமார், நடிகர் அஜித்குமார் உழைத்திருக்கிறார் என்பது தெரிகிறது. இந்த விஷயத்துக்கு பிறகுதான் அஜித்குமார் வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல போகிறார். அவருக்கு நிச்சயமாக சினிமாவில் பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கும். அந்த சினிமாவை கொஞ்ச தூரம் ஒதுக்கி வைத்துவிட்டு தான் இந்த மாதிரி விஷயங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றால் இது அவருடைய கனவு என்று சொல்லப்படுகிறது. இந்த கனவு மூலமாக பல விஷயங்களை செய்து கொண்டு வரும்போது முதல் பரிசு எடுத்த அவருக்கு நமக்கு இப்ப புரிகிறது, மனிதனுக்கு பத்மபூஷன் விருதை எதற்காக கொடுத்தார்கள் என்று இப்ப தெரிகிறது. அவர் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு காரணங்களும் பல இளைஞர்களை உருவாக்கும் விதமாக பல வெளிச்சக்காட்டும் வழியாக இருக்கிறது. ஒரு வழிகாட்டியாக இந்திய நாட்டுக்கு உதவி கொண்டே இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கிறார். இப்பேற்பட்ட மனித உள்ளங்களுக்கு பல விஷயங்கள் பல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கிறது என்று நம் தலை அஜித்தை பொறுத்துதான் இருக்க முடிகிறது சொல்லுகிறார். ஒரு காணொலியில் நான் பார்த்திருக்கிறேன், ஒரு பெண் பேசியிருக்கிறாங்க. ஒரு காணொலியில் பார்த்த ஒரு விஷயம்தான் அது. ஒரு விஷயமாக ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியை நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அப்படி இருந்து இப்படி இருந்து சில விஷயங்களை சொல்றாங்க. அதாவது எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு ஆளுக்கு உடல்நிலை சரியில்லை, இத்தனை ரூபாய் எனக்கு தேவைப்படுகிறது, என்ன செய்வது என்று அதை இன்னொரு ஆளிடம் சொல்லி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதற்காக உதவி செய்வதற்கு ஒருவர் இங்கே அவர் யார் என்று எனக்கு தெரியல, ஆனால் நிச்சயமாக அவரை உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அப்போது அவள் சொல்லும் போது அந்த நேரத்துல யார் நமக்கு உதவி செய்ய போறான்னு எனக்கு நிச்சயமாக, ஆனா 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து வந்தார், என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்படி கேட்ட போதுதான் எனக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, என்னிடம் காசுகள் இல்லை. அதுக்காக அந்த இடத்திலே செக் போட்டு அந்த செலவை ஏற்றுக்கொண்டு கடைசியாக அவர் சொன்ன வார்த்தை, என்னிடம் சொன்ன வார்த்தை, அந்த பட்டிமன்றத்தில் அந்த பெண் பேசிய வார்த்தை, என்னிடம் சொன்ன வார்த்தை, இந்த உதவி வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, உங்களுக்கும் எனக்கும் உள்ள இதுதான் இருக்க வேண்டும், இந்த விஷயத்தை யாரிடம் சொல்லக்கூடாது என்று சொல்லி உதவி செய்தவர் வேற யார் என்று நம்ம தலாச்சி அப்படி என்று அந்த பட்டிமன்றத்தில் சொல்லும்போது எத்தனை பேர் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படி நிறைய விஷயங்கள் தெரியாமல், நாட்டுக்கு தெரியாமல், ஊருக்கு தெரியாமல், உனக்கு தெரியாமல், எனக்கு தெரியாமல் கிட்ட இருப்பவருக்கு உதவி செய்யக்கூடிய நல்குணம் உள்ளவர் தான். அப்பேற்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருப்பதை யாருக்கும் தெரியாத அளவுக்கு இன்னைக்கு தெரிய வரும்.
தெரிய வருகிறது என்று மக்களுக்கு தெரிய வரும்போதுதான் சொல்கிறார்கள், நிச்சயமாக அஜித்திடம் எம்ஜிஆர் உடைய ஒரு விஷயங்கள் இருக்கு. சொந்த ரீதியாக எப்படி இருந்தாலோ தெரியல, மக்களுக்கு நல்ல உதவிகரமான சில விஷயங்கள் பண்ணி கொண்டிருப்பது மட்டும் உண்மை. அந்த மாதிரி ரீதியில தான் மக்களுக்கு உதவிகரமாக இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. இப்படி ஒரு சில பேர்கள் தான் சில விஷயங்களிலும் ஒரு பட்டிமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சியிலும் சொல்லும் போதுதான் ஒரு மனிதன் எப்படிப்பட்டவர் என்று தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மகாத்மா காந்தி பேசிக்கொண்டு அவர்தான் இன்னைக்கு இந்தியாவில் பல விஷயங்களை சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். பல இளைஞர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறார். பல இளைஞர் நெஞ்சங்களுக்கு ஒரு மேதையாக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். அப்படி எப்பேற்பட்ட மனிதனுக்கு சொல்லுங்க, பத்மபூஷன் விருது கொடுக்கணும் வேண்டாம்? கொடுக்கணுங்க. அது கொடுத்திருக்கிறது தான் நம்ம இந்தியாவை பெருமை இல்லை. இது கொடுத்தது அஜித்துக்கு பெருமை இல்லை, இந்தியாவுக்கு பெருமையான நினைச்சுக்கிறேன். அதுதான் உண்மை. தல விஷயம் இப்படி என்று நம்ம சொல்லலாம். அதாவது 100 ஆண்டுகள் சில நல்ல வாழ வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் படைத்தவர்கள் நிச்சயமாக நல்ல ஒரு வழிக்கு அவர்கள் வாழ்ந்து காட்டுவார்கள் என்பதை நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை உடையவர்கள் தனி மனிதனாக இருக்கக்கூடிய அவசியம். தன்னம்பிக்கை உடையவர்கள் நல்ல மனிதனாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொன்னவர் நம் தலாஜி. இவரை பற்றி உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சுன்னா கமெண்ட்ல. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு மனசை ரீச் பண்ண சொல்ல தெரியல, ஆனா ரீச் பண்ணியிருந்தா கமெண்ட் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்ற ஷேர் பண்ணுங்க. ஓகே.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.